Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாட் ஸ்பெஷல் உக்காரை. இது ஸ்வீட் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை வச்சு பண்ணுறது செம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் அல்வா மாதிரி கரையும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வாசனை மட்டும்தான் வரணும். இப்போ இதை நல்லா 2-3 வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப விசில் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துடுச்சு. இது கரண்டி வச்சு லைட்டாக மட்டும் மசிச்சு விடுங்க, ஒன்றும் பதியமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக மசிஞ்சிடுச்சு. இது இருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு இதில் பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா கரையணும், அதுவே போதும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, வெல்லமும் நல்லா கரைஞ்சிடுச்சு. வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுவும் இருக்கட்டும். ஒரு பெரிய பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலே ஒரு 1/4 கப் போல் ரவை எடுத்துக்கோங்க. நான் வந்து வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரவை வந்து கருகிடும். லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 30 செகண்ட்ஸ் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலே தேங்காய் நல்லா வதங்கி வாசனை வந்துருச்சு. இது கூடவே நம்ம வேக வச்ச மூங்காலை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாசிப்பருப்பில் இருக்க தண்ணியிலே ரவை வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணி சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க, மண் ஏதாச்சும் இருந்தால் வந்துடும். சேர்த்துட்டு இதை நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சே கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா கைவிடாமல் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கிண்டினீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இது இன்னும் நல்லா திக்காகணும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உக்காரையோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி நல்லா திரண்டு வரணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். திரும்பவும் இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் நெய் நமக்கு தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. உக்காரை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரண்டிலேருந்து போடுறப்போ ஒட்டாமல் வரணும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணாலே நமக்கு ஆறுனதும் கொஞ்சம் இன்னும் திக்காயிடும். நான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நல்ல சூப்பரான செட்டிநாட் ஸ்பெஷல் உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.